எப்படி சத்தம்? அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ எங்க இருக்கிறோம்னாக்கா பட்டுக்கோட்டை ரோடு, அதிராம்பட்டினத்திலிருந்து பட்டுக்கோட்டை ரோட்ல உள்ள செல்லிக்குறிச்சி ஏரி. இந்த செல்லிக்குறிச்சி ஏரி விஷயமா நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதுல குளிக்கிறது எப்படி சொல்லி குளிக்கிறதுக்காக உள்ள இதுகளை கரைகளை இப்பொழுது இந்த பட்டுக்கோட்டை ரோட்லேருந்து அதை வந்து வியூ படுத்துறேன். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு இது வந்து தெரியறதுக்காகவும் இப்போ தண்ணி எந்த அளவுக்கு வந்து இந்த செல்லிக்குறிச்சி ஏரியில ஏறி இருக்குது அப்படிங்கிறத காட்சிப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. சரியா? அப்படியே பாருங்க. நான் அப்படியே இந்த போயிட்டு இருக்கேன். தண்ணி வந்து எந்த அளவுக்கு வந்து வந்து வந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்க. நான் இது வந்து அதிராம்பட்டினத்துக்கும் பட்டுக்கோட்டைக்கும் இடையில இருக்கிறதுனால அதிராம்பட்டினத்துனால இது வந்து செல்லிக்குறிச்சி ஏரி நிச்சயமா இது வந்து ரைட் சைடு இருந்து நீங்க வந்து உள்ள போனீங்களாக்கும் ஃபர்ஸ்ட் ரைட்டு செகண்ட் லெஃப்ட்ல போனீங்களா இந்த செல்லிக்குறிச்சி ஏரி அப்படிங்கிறது அங்க போயிட்டு நீங்க வந்து சரியா? இந்த சைடு பட்டுக்கோட்டை ரைட் சைடு எந்த வித கரையும் இல்லை. இதுல குளிக்கிறதுக்கு எந்த வித கரை இல்லாததுனால அங்க வந்து புதுக்கோட்டை உள்ள வந்து நீங்க உள்ள போனீங்களாக்கா அங்க வந்து குளிக்கிறதுக்காகவே கரைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கரைகள்ல நீங்க இறங்கி நீங்க வந்து நல்ல விதமா குளிக்கலாம். சரியா? ஆனபடியால இந்த அதிராம்பட்டினத்தை சேர்ந்தவர்களும் இதை சுற்றி உள்ள மக்களும் செல்லிக்குறிச்சி ஏரியில குளிச்சு நல்லா வந்து உங்களுடைய சூட்டை தணிக்கிறதுக்கு அழகான ஒரு குளுகுளுந்த ஏரி ஏரியாக இருக்கின்றது. மிக அருமையான ஏரி. நீங்க அந்த ஒரு தடவை குளிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப உங்களை வந்து இந்த ஏரிக்கு வந்து ஈர்த்து செல்லும். சரியா? அதனால வந்து பாருங்க, இந்த எந்த அளவுக்கு இதா இருக்குது, எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஜஸாக்கல்லாஹ், நன்றி. கொடுங்க.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.